நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் இல்லாத பகுதிகளில் ஒன்று தான் இந்த நகம். இந்த நகம் மனிதர்களான நமக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. விலங்குகள் பறவைகளுக்குமே இந்த நகம் வந்து இருக்குது. சிங்கம், புலி, கரடி இந்த மாதிரியான விலங்குகள் அது தன்னுடைய இரையை வேட்டையாடுறதுக்கும் அது மரத்தில் ஏறுறதும் அதோடைய நகத்தோட உதவியால் தான். பறவைகள் பார்த்திங்கன்னா அது தன்னுடைய உணவை தேடுறதுக்காண்டியும் அது மரக்கிளைகளில் கிரிப்பாக உட்கார்றது கூட அதோட கால் நகத்தோட உதவியால் தான். நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய கோழி கூட பார்த்திங்கன்னா அது தன்னுடைய உணவை தேடுறதுக்காண்டி மண்ணை தோன்றது கூட அதோடைய கால் நகத்தோட உதவியால் தான். இப்படி விலங்குகள் பறவைகளுக்கு இந்த நகம் அதோட வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மனிதர்களான நமக்கு ஏன் இந்த நகம் இருக்கணும், இது எப்படி வளர்ந்துக்கிட்டே போகுது, இதை ஏன் வெட்டினா கூட வலிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். Welcome to the channel Trending Light. First நமக்கு ஏன் இந்த நகம் இருக்கணும், நமக்கு இந்த விரல் ஃபுல்லாமே தோலாகவே இருந்துடலாமே அப்படின்னா நம்ம விரல்களை பாதுகாக்கக்கூடியது இந்த நகம் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம நகத்தோட உதவியால் தான் நம்ம நிறைய வேலைகள் செய்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பேனாவை நான் பிடிச்சிருக்கிறது கூட நகத்தோட உதவியால் தான். நம்ம எழுதுறது இந்த மாதிரியான நிறைய வேலைகள் நம்ம நகத்தோட உதவியால் தான் பண்ணுறோம். இந்த நகம் எப்படி வளருது அப்படின்னு பார்த்துருவோம். நம்ம கண்ணுக்கு தெரிகிற இந்த நகத்துக்கு பின்னாடி இதோட வேர் மறைஞ்சிருக்கு. இதோட வேரில் ஒரு வகையான செல் தொடர்ந்து தன்னைத்தானே மறு உருவாக்கம் செய்யுது. மறு உருவாக்கம் அப்படின்னா ஒரு செல் ரெண்டு செல்லாக, ரெண்டு செல் நாலு செல்லாக பிரியுது. இப்படி தொடர்ந்து செல் பிரிதல் நடக்கிறனால முன்னாடி உருவாகிற செல்லை பின்னாடி உருவான செல் தள்ளுது. இப்படி தள்ளுறதுனால அந்த செல் வேரை விட்டு வெளியே வருது. இப்படி வெளியே வர்றதை தான் நாம் நகம் வளருது அப்படின்னு சொல்கிறோம். ஒன்ஸ் ஒரு டைம் அந்த செல் வேரை விட்டு வெளியே வந்துருச்சு அப்படின்னா அது அதோட உயிர்த்தன்மையை இழந்துடுது. இதனால தான் நமக்கு நகம் வெட்டும்போது வலிக்கிறது இல்லை. நகம் இருக்குது ஓகே, இது ஏன் வளர்ந்துக்கிட்டே போகணும், இது வளராமல் அப்படி இருக்கலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா விலங்குகள் பறவைகளுக்கு இந்த நகம் தான் அதோட வாழ்வாதாரத்தை தீர்மானிக்குது. அப்படிங்கும்போது ஏதோ ஒரு காரணத்தினால அந்த நகம் உடஞ்சிருச்சு அப்படின்னா அது வளராமல் போயிட்டு அப்படின்னா அது உயிர் வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனாலேயே நகம் வளர்றது இயற்கையான ஒரு விஷயமாகவே இருக்குது. ஆல்பா கெரட்டிங்கிற புரோட்டீன் நம்ம நகத்தில் இருக்குது. நம்ம நகம் மாதத்துக்கு சராசரியாக மூணு மில்லிமீட்டர் நீளம் வரை வளரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நகத்தில் ஏற்படக்கூடிய நிறங்களின் மாற்றத்தை வச்சு நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை நாம் கண்டுபிடிக்கலாம். உதாரணமாக நம்ம நகம் ரொம்ப வெள்ளையாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரத்த அளவு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அதுவே மஞ்சள் நிறத்தில் காணப்பட்டுச்சு அப்படின்னா காமாலை நோயின் அறிகுறியாக கூட இருக்கலாம். இப்படி நம்ம உடம்புல ஏற்படுற நிறைய நோய்களை வந்து நம்ம நகத்தின் மூலியமாகவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்படி நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்கு நாம் நகத்தோட உதவியால் தான் நம்ம நிறைய வேலைகள் செய்கிறோம். நம்ம வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு உறுப்பாகவே இந்த நகம் வந்து இருக்குது. வேறு எதுவும் நகத்தை பற்றின விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.